இந்த ஆளு இந்த ஆளே பிரச்சனையை உண்டாக்கிட்டு பிரச்சனைக்குரிய ஆளு ஒரு அமைதி கவுன்சில் ஒன்றை உண்டாக்கினா அது எப்படி உலகத்துக்கு சாத்தியப்படும்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு, அந்த பீஸ் கவுன்சில் நீங்களும் இணையணும் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருந்தாரு, அவரையும் இன்வைட் பண்ணியிருந்தாரு. அதில் தான் இணைந்து கொள்வதாக இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இது தோற்றுவித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, காசாவினுடைய அமைதி வாரியத்தில் இஸ்ரேல் பிரதமரை இணைச்சுக்கிட்டா அதுக்கு பிறகு என்ன அமைதி வாரியம்? அவங்க தானே முழுக்க முழுக்க அநியாயம் பண்றாங்க. மீண்டும் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானியர்களை சீண்டி இருக்கிறார் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். ஈரான்ல நாங்கள் ஒரு பரந்துபட்ட தாக்குதலை நடத்த வேண்டி வரும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாங்க, டொனால்ட் ட்ரம்போட பேச்சு அப்பவே போச்சு. சும்மா காமெடியா ட்வீட் போடுற மாதிரி ஒரு அமெரிக்க அதிபருங்கிறத மறந்து அந்த ஆள் செயல்படக்கூடிய விதமாக நான் தாக்குவேன், தாக்க மாட்டேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன் சொல்லி இருக்கிறவன் அந்த ஆளுங்க இருக்கனாகி இருக்கிறவனை பூரா இருக்கனாக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிற அடிப்படையில் நேற்றைய தினம் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் என்ன பண்ணாருன்னு கேட்டால், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் ஒரு பாரிய யுத்தம் யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டு இன்றோடு நூற்று மூன்றாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு ஒன்பது கோரிக்கைகள் அடங்கிய ஒரு முக்கியமான ஆவணத்தை சர்வதேசமயப்படுத்தி இருக்கிறார்கள். காசாவுக்குள்ள ஒரு யுத்த நிறுத்தம் என்பது பெயரளவுக்கு ஏற்பட்டிருக்கிறதே தவிர எந்த விதமான முன்னேற்றங்களும் அங்கு இல்லை என்பதை குறித்த ஆவணம் மிக தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது. அதிலே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒன்பது கோரிக்கைகள்ல முதலாவது கோரிக்கை, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசு தன்னுடைய படைகளை உடனடியாகவும் முழுமையாகவும் அனைத்து அத்துமீறல்களையும் நிறுத்தும் விதமாக சர்வதேசம் தலையிட்டு ஒரு பயனுள்ள நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பது முதலாவது கோரிக்கை. உடனடியாக யுத்த நிறுத்த மீறலை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. இரண்டாவது கோரிக்கையாக காசா பகுதிகளில் இருந்து முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும். ஒப்பந்தத்தினுடைய முதல் கட்டத்தை முழுமையாக பூர்த்தி செய்கிற அதே நேரம் இரண்டாம் கட்டத்திற்கு உடனடியாக நீங்கள் நுழைய வேண்டும் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஏன்னா காசாவுக்குள் இப்ப எல்லோ பார்டர் என்கிற ஒரு பார்டர் நிறுவப்பட்டிருக்கிறது. அதுல நாற்பத்தி ஒன்பது சதவீதமான நிலப்பரப்பு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்திலையும் ஐம்பத்தி ஒரு சதவீதமான நிலப்பரப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திடத்திலையும் இருக்கிறது. இரண்டாம் கட்டத்துக்குள்ள அவங்க நுழையணும், நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா தற்போது இருக்கிற எல்லோ பார்டர்ல இருந்து ரெட் லைனுக்கு அவங்க பின்னாடி நகரணும். அப்படி நகர்ந்துட்டாங்கன்னா எண்பது சதவீதமான காசாவினுடைய நிலப்பரப்பு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்திலையும் இருபது சதவீதமான நிலப்பரப்பு மாத்திரமே இஸ்ரேலிடத்திலும் மிஞ்சும். ஆனா இஸ்ரேல் அந்த இடத்துக்கு போகாம இருக்கிறாங்க. உடனடியாக நீங்க ரிட்டர்ன் போகணும், இதுதான் நம்முடைய சமாதான ஒப்பந்தத்தின் விதி என்பதை நினைவூட்டி இருக்கிறார்கள். மூன்றாவதாக இஸ்ரேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒப்புக்கொள்ளப்பட்ட எல்லோ பார்டர்ல இருந்து பின்வாங்க வேண்டும், ரிட்டர்ன் போகணுங்கிறத வலியுறுத்துற அதே நேரம் கூடுதலாக முப்பத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல நீங்க தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறீர்கள், அந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். நான்காவதாக காசாவுக்குள்ள உதவிகள் நுழைவதற்கு தேவையான ஒரு கள கண்காணிப்பு சர்வதேச பொறிமுறை அவசியம் என்கிறார்கள். காசாவுக்குள்ள உணவுகள், தண்ணீர், மருந்துகள் வருகிறதா இல்லையா என்பதை சர்வதேச குழு ஒன்று அமைத்து கண்காணிக்கப்பட வேண்டும். ஏன்னா நாங்க வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க வந்ததாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஒரு இன்டர்நேஷனல் கமிட்டியை போடுங்க, அவங்க உண்மையை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி நான்காவது கோரிக்கையை விடுத்திருக்கிறார். அதே நேரம் ஐந்தாவதாக நேரடி சர்வதேச மேற்பார்வையின் கீழ் ஒவ்வொரு நாளும் ஐம்பது எரிபொருள் லாரிகள், அதாவது பெட்ரோல், டீசல், கேஸ் உள்ளிட்ட ஐம்பது கண்டெய்னர்கள் தினமும் கிடைக்கிற விதமாகவும் மொத்தமாக அறுநூறு லாரிகள்ல உதவிகள் காசாவுக்குள் வர வேண்டும் என்பது ஒப்பந்த விதி. அறுநூறு லாரி வரணும், அதில் ஐநூத்தி ஐம்பது உணவு, தண்ணீர், மருந்துகள் வர வேண்டும். ஐம்பது லாரிகளில் பெட்ரோல், டீசல், கேஸ் உள்ளிட்டவைகள் வர வேண்டும். இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, அதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர். ஆறாவதாக ஐநா சபை அதே போன்று அதனுடைய மற்ற நிறுவனங்கள் எதனுடைய கட்டுப்பாடுகளையும் இஸ்ரேல் விதிக்கக்கூடாது. யுஎன்ஆர்டபிள்யூஏ தடுக்கிறது அல்லது செம்பிறை சங்கத்தை தடுக்கிறது, செஞ்சிலுவை சங்கத்தை தடுக்கிறது, இப்படி எதையுமே நீங்க தடுக்கக்கூடாது, அதற்கும் சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என்று கோரக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இஸ்ரேலை இரு திசைகளிலும் இருக்கக்கூடிய ரஃபாவினுடைய பார்டர்களை திறக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கணும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ரஃபா பார்டர் ரெண்டு திசைன்னு சொன்னா ஈஜிப்ட் பக்கமாகவும் ஓபன் பண்ண வேண்டியிருக்குது, அதே போன்று காசா பக்கமாகவும் ஓபன் பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரெண்டுக்குமே அனுமதி கொடுக்கணும். ஆனா இஸ்ரேல் என்ன பண்றாங்கன்னா ஈஜிப்ட் நீங்க ஓபன் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஈஜிப்ட் ஓபன் பண்ணினா மட்டும் உள்ள பொருட்கள் வந்துருமா? கேட்டு ரெண்டு நாட்டில் ரெண்டு பக்கம் இருக்குதுன்னா அந்த பக்கத்தை ஓபன் பண்ணினா உள்ள வர முடியுமா? இந்த பக்கத்தையும் ஓபன் பண்ணணும்ல. அதனால ரெண்டு பக்கத்தையும் ஓபன் பண்ணுங்க என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லியிருக்கிற அதே நேரம் சர்வதேசம் இதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு எட்டாவதாக காசாவினுடைய உள்கட்டமைப்பு மறுசீரமைக்கிறதுக்கு தேவையான எரிபொருட்கள், மருத்துவ பொருட்கள், முக்கியமான உபகரணங்கள், கேரவேன்கள், அதே போன்று கூடாரங்கள், கட்டுமான பொருட்கள், இது எல்லாமே உள்ள நுழைய வேண்டியிருக்குது. இதையெல்லாம் பாலஸ்தீனத்திற்குள் நுழைய விடாமல் இஸ்ரேல் தடுக்கிறது. இதற்கும் உள்ளே நுழைவதற்கான ஏற்பாடுகளை சர்வதேச சமூகம் செய்ய வேண்டும் என்பதோடு ஒன்பதாவதாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு முக்கிய கோரிக்கையாக கைதிகள் பாலஸ்தீனத்தில் இருந்து கைதிகளாக அநியாயமாக அரெஸ்ட் பண்ணிட்டு போன சகோதரர்கள், அதே போன்று காணாமல் போனவர்களுடைய முழு தகவல்களை வெளியிட வேண்டும். நிறைய சில பேருக்கு என்ன நடந்திருக்குன்றே தெரியல, அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, சுட்டு கொண்டுட்டாங்களா, என்ன பண்ணிட்டாங்கன்றே தெரியல. அவங்களோட தரவுகள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. எத்தனை பேர் உங்கள்கிட்ட கைதியா இருக்கிறாங்க, யார் யார், அதே மாதிரி காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதோடு பெண்கள் குழந்தைகளை உடனடியாக விடுதலை செய்யுங்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஒன்பது வயது மதிக்கத்தக்க குழந்தையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் விடுதலை செய்திருந்தது. அந்த பிள்ளை தன்னுடைய தகப்பனாரிடத்துல வந்து கட்டி பிடிச்சு அந்த அழுது புலம்புகிற தன்னுடைய அந்த அன்பை பரிமாறுகிற காட்சிகள் எல்லாம் உள்ளத்தை தேய்க்கக்கூடிய விதமாக இருந்தது. இதுபோன்று பெண்கள் குழந்தைகள் யாரையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேரையும் விடுதலை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உடல்களை ஒப்படைக்கவும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுங்கள் என்கிற கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. சில சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதாகி இருக்கிறாங்க. அவருடைய ஜனாசாவை கொடுக்காம இஸ்ரேல் தடுத்து வைத்திருக்கிறது, அதையும் நீங்கள் தர வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்திருக்கிற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய கடைசி ஒரு கைதியினுடைய உடலை தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர் எந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கிறான்ங்கிறதும் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் அந்த உடலை மீட்பதற்கு இஸ்ரேல் எங்களுக்கு தடையாக இருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய அறிக்கையின் பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, எலோ பார்டருக்கு வெளியில, அதாவது இந்த கடைசி கைதியினுடைய உடல் எங்க இருக்குதுன்னு கேட்டா பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல் பகுதிகளில் கிடையாது, இஸ்ரேலுடைய கண்ட்ரோல் பகுதிகளில் இருக்கிறதுனால அந்த பகுதிகளுக்குள்ள செம்பிறை சங்கத்தோடு இணைந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சென்று அந்த பாடியை எடுக்கணும். ஆனா அதை போய் எடுக்கிறதுக்கு இஸ்ரேல் எங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது. தடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, உள்ள எந்த உதவிகளையும் தராம, உதவி தருவதாக இருந்தால் இந்த பாடியை தாங்கங்கிறாங்க, இந்த உடலை தாங்கங்கிறாங்க. உடலை தரணும்னா எங்களை போய் தேடி அதை எடுக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்கணும். இந்த இடத்துல தான் அந்த உடல் இருக்குதுங்கிற வரைக்கும் அக்யூரேட்டாக தகவல்களை வெளியிட்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. எனவே இஸ்ரேல் தொடர்ந்தும் சிறுக சிறுக கொல்லும் விதமான ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி பாலஸ்தீன அப்பாவிகளை கொல்வதற்காக இந்த மாதிரியான உதவிகள் வழங்கப்படுவதை தடுத்து நிறுத்துகிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் இஸ்ரேலுடைய தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய பிரதமர், சர்வதேச நீதிமன்றத்தினால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியான சூழல்ல காசா அமைதி வாரியம், காசா பீஸ் கவுன்சில் என்கிற ஒன்றை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறாரு. அந்த பீஸ் கவுன்சில் நீங்களும் இணையணும் என்று சொல்லி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருந்தாரு. அவரையும் இன்வைட் பண்ணியிருந்தாரு. அதில் தான் இணைந்து கொள்வதாக இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இது தோற்றுவித்திருக்கிறது. காரணம் என்னன்னா, காசாவினுடைய அமைதி வாரியத்தில் இஸ்ரேல் பிரதமரை இணைச்சுக்கிட்டா அதுக்கு பிறகு என்ன அமைதி வாரியம்? அவங்க தானே முழுக்க முழுக்க அநியாயம் பண்றாங்க. சர்வதேசத்தினால தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் இனப்படுகொலை குற்றச்சாட்டில், சாதாரண குற்றச்சாட்டில், காசாவில் ஒரு இனத்தையே படுகொலை செய்தார் என்கிற குற்றச்சாட்டில் தான் இவர் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இவரை அந்த அமைதி வாரியத்திற்கு இன்வைட் பண்ணி இணைத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இதே நேரம் சீனா, ரஷ்யா இதுவரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸையும் இவங்களுக்கு பண்ணல. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த அமைதி வாரியம் என்கிற பேர்ல அதுக்குள்ள ஒரு செக்யூரிட்டி கவுன்சிலை உண்டாக்கி அந்த கவுன்சிலை ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலை விட அதை கீழே போட்டு இதை மேலே கொண்டு வர்றதுக்குரிய ஏற்பாட்டை தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். குறிப்பாக காசா அமைதி வாரியத்தில் இணையக்கூடிய நாடுகள் ஒன் பில்லியன் யூஎஸ்டியை இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன் வச்சிருக்கிறார். ரஷ்யா சேர்ந்தாலும் சீனா சேர்ந்தாலும் எந்த நாடு சேருதோ அந்த நாடுகள் ஒன் பில்லியன் யூஎஸ்டி அந்த அமைதி வாரியத்துக்கு கொடுக்கணும். காசா அமைதி வாரியம் காசாவுக்காக அமைக்கப்பட்டது. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்போ என்ன பண்றாருன்னு கேட்டால், இன்டர்நேஷனல்ல நம்ம வந்து எங்கெல்லாம் பிரச்சனை வருகுதோ அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு இந்த பீஸ் கவுன்சில் செயல்படும் அப்படிங்கிறாரு. இன்டர்நேஷனல் பிரச்சனையை உண்டாக்குறது யாரு? இப்ப வெனிசுவேலாவில் பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அப்ப இந்த பீஸ் கவுன்சில் அங்க போய் தீர்வு தேடுமா, ஐநா தீர்வு தேடணுமா? ரெண்டு கேள்வியில் ஐநாங்கிறது முடிவாகுதா இல்லையா? அதே மாதிரி கொலம்பியாவில் பிரச்சனையை உண்டாக்குறது யாரு? கியூபாவில் பிரச்சனையை உண்டாக்குறது யாரு? ஈரான்ல பிரச்சனையை உண்டாக்குறது யாரு? உலக நாடு முழுவதும் பிரச்சனையை உண்டாக்குவது யாரு? இப்ப கிரீன்லாந்து எங்களுக்கு தான் வேணும் என்று விடாப்பிடியாக பிரச்சனையை உண்டாக்குறது யாருன்னு கேட்டால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த ஆளு இந்த ஆளே பிரச்சனையை உண்டாக்கிட்டு பிரச்சனைக்குரிய ஆளே ஒரு அமைதி கவுன்சில் ஒன்றை உண்டாக்கினா அது எப்படி உலகத்துக்கு சாத்தியப்படும்? இதெல்லாம் கேவலமான ஒரு விஷயமா தெரியலையா? எனவே என்னன்னா, நான் அநியாயத்தையும் பண்ணுவேன், என்னை எவனும் தட்டி கேட்கவும் கூடாது, நான் சொல்றதான் உலகத்துக்கு ரூலா இருக்கணும், அது யாரா ஐநா சபை எங்களுக்கு வந்து ரூல் சொல்றதுக்குன்னு சொல்லி ஐநா சபையே கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி இந்த கவுன்சிலை உண்டாக்குறதுக்கு தான் தற்போது இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் இதிலே அவர் இணைத்திருக்கிறார். உலக தலைவர்களுக்கு அவர் கொடுத்த அழைப்புகளை உலக தலைவர்கள், குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஏற்றுக்கொள்ளவில்லை இதுவரைக்கும். அதே போன்று சீனா இந்த கவுன்சிலை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. ஐநா தான் முன்னுரிமையை தவிர நீங்க உருவாக்குறது முன்னுரிமையாக்கப்பட முடியாது என்று சொல்லி சீனா கண்டிச்சிருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீனர்கள் இந்த கவுன்சில் விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் அமைதி திரும்புவதற்கு பதிலாக இஸ்ரேலை இணைத்துக் கொண்டு மேலும் மேலும் அநியாயத்தை தான் செய்ய போகிறார் என்று பாலஸ்தீன மக்கள் நம்புகிறார்கள் என்று அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் நிதா இப்ராஹிம் வெஸ்ட் பேங்க்ல இருந்து அளிக்கக்கூடிய ரிப்போர்ட்ல இன்றைக்கு அவர் சொல்லி சொல்லக்கூடிய காட்சிகள் எல்லாம் காண முடிந்தது. எனவே பாலஸ்தீன மக்களும் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது தெளிவாக தெரிகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதத்தை களையிறது, அவங்களை நிராயுதபாணி ஆக்குறது மட்டும்தான் இவங்களோட நோக்கமாக இருக்கிறது தவிர பாலஸ்தீனத்துக்கு அமைதி கொண்டு வருவது அவர்களுடைய நோக்கம் இல்லை என்பதும் மிக தெளிவாக தெரியக்கூடிய நேரத்தில் தான் இந்த இவருடைய கவுன்சிலில் யுஏஇ இணைஞ்சிருக்கிறாங்க. அதாவது அபுதாபி உள்ளிட்ட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்குதா இல்லையா, எமிரேட்ஸ் இணைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி Morocco, Vietnam, Belarus, Hungary, Kazakhstan, Argentina இந்த நாடுகள் இணைந்திருக்கின்றன. இந்த நாடுகளில் வேறு எந்த அரபு நாடும், அதாவது மொரோக்கோ இணைஞ்சிருக்கிறாங்க, யுஏஇ இணைஞ்சிருக்கிறாங்க, வேறு யாரும் இணைஞ்ச நீங்க பார்க்க முடியாது. சவுதி எந்த நாடுமே இணையலை, இதுவரைக்கும் இணையலை. அதே நேரத்தில் துருக்கியும் இணைய வேண்டும் என்று சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி ஈஜிப்டையும் இணைய சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த நாடுகளும் இன்னும் எந்த ரெஸ்பான்ஸையும் பண்ணலை. ஏன்னா எல்லோருக்குமே தெரியும் இது ஐநாவை கீழே போடுகிற ஒரு முயற்சி, காசாவுக்கு இதனால எந்த பலனும் கிடைக்காதுங்கிறதுனால ஐநாவை பாதுகாக்கிற ஒரு முயற்சியாகவும் அவங்க இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. இவங்களுடைய அடிமைகளாக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் நாங்கள் இணைஞ்சுக்கிறோங்கிற மாதிரி அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இங்கிலாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நிர்வாக பிரிவு உள்ளிட்ட அந்த அதனோடு இருக்கக்கூடிய பல நாடுகள் இதில் இணைவதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்பதை தாண்டி பிரான்சினுடைய அதிபர் இம்மானுவேல் மெக்ரானுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில பெரிய வார்த்தை போரே போய்கொண்டிருக்குது. எங்களுக்கு மானம் ரோஷம் கௌரவம் தான் முக்கியமே தவிர மானம் கட்டு போய் உன்னோட வந்து சேர முடியாதுன்னு வெளிப்படையாகவே இப்போ நம்ம தமிழில் சொல்றத பிரெஞ்சில் சொல்லியிருக்கிறார் இம்மானுவேல் மெக்ரான். இதே நேரத்தில் இம்மானுவேல் மெக்ரானை நாட்டு மக்கள் விரும்பலை, அவர் இன்னும் கொஞ்ச நாள்ல பதவி விலகிட்டு போயிடுவார், அதனால அவரோட கருத்தில் எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி அந்த தெருச்சண்டை பிடித்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் என்கிற செய்திகளையும் பார்க்க முடிகிறார். அதே நேரத்தில் தங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அழைப்புகளுக்கு இதுவரைக்கும் நாங்கள் பதிலளிக்கவில்லை என்று பல ஐரோப்பிய நாடுகள் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஸ்வீடன் தெளிவாக இதிலே நாங்கள் இணைய மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. நார்வே இணைய மாட்டோம் என்பதை தாண்டி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழைப்பை நிராகரித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நார்வேக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையில பல முறுகல் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆஸ்லோவில் இருக்கக்கூடிய நார்வேயினுடைய பிரதமருடைய அலுவலகம் நாங்கள் இந்த குழுவில் இணைய மாட்டோம் என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இத்தாலியும் இதிலே இணைய மாட்டாது என்பதையும் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஈரான் தொடர்பாக மேலும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. மீண்டும் நேற்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானியர்களை சீண்டி இருக்கிறார் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். ஈரானில் நாங்கள் ஒரு பரந்துபட்ட தாக்குதலை நடத்த வேண்டி வரும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாங்க, டொனால்ட் ட்ரம்போட பேச்சு அப்பவே போச்சு. சும்மா காமெடியா ட்வீட் போடுற மாதிரி ஒரு அமெரிக்க அதிபருங்கிறத மறந்தே அந்த ஆள் செயல்படக்கூடிய விதமாக நான் தாக்குவேன், தாக்க மாட்டேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறவன் அந்த ஆளுங்க இருக்கனாகி இருக்கிறவனை பூரா இருக்கனாக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருங்கிற அடிப்படையில் நேற்றைய தினம் அவர் வெளியிட்ட அறிவிப்பில் என்ன பண்ணாருன்னு கேட்டால், நாங்கள் வந்து ஈரான் மேலே ஒரு தாக்குதல் நடத்துவோம் என்பதை தாண்டி ஈரானுடைய ஷியா மத ஆன்மீக தலைவராக அறியப்படுகிற ஆயத்துல்லா அலி ஹாமனியை தேவைப்பட்டால் கொல்லவும் செய்வோம் என்கிற விதமாக அவருடைய வார்த்தை தொனிகள் எல்லாம் அமைந்திருந்தது என்கிற செய்திகள் பரவலாக வெளியிடப்பட்டிருந்த நேரத்தில் தான் ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக் இன்றைக்கு மிக கடுமையான ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறாரு. அமெரிக்க அதிபருடைய பேட்டி பாலிட்டிகோ வெளியிட்டிருந்தாங்க. அதை தாண்டி இன்றைக்கு அமெரிக்க அதிபருக்கு பதிலளித்திருக்கிறார் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி. புதிய தாக்குதல்கள் எதையாவது ஈரான் மேல திணிக்கிறதுக்கு யாரு முற்பட்டாலும் எங்களிடம் இருக்கிற அனைத்து பலத்தையும் பலத்தையும் கொண்டு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுடைய சக்தி வாய்ந்த ஆயுதப்படைகள் தயங்காது என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
எந்த விதத்திலும் பின்வாங்க மாட்டோம், எங்க மேல ஒரு அட்டாக் நடந்தாலும் ரிப்பீட் நாங்க உச்சகட்டமாக பதிலடி கொடுப்போம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரண்டு நாள் வாரில் நாங்கள் இதை நிரூபிச்சிருக்கிறோம். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறோம், இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறோம். எனவே நாங்கள் பதிலடி உச்சமாக கொடுப்போம், பின்வாங்க மாட்டோம் என்று சொல்லக்கூடியவர் ஒரு முழுமையான மோதல் நிச்சயமாக கடுமையானதாக இருக்கும்ங்கிறார். எங்க மேல நீங்க சாதாரணமாக அட்டாக் பண்ணாலும் நாங்கள் ஒரு பரந்துபட்ட தாக்குதலை நடத்துவோம், இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணுவோம், அதே மாதிரி அமெரிக்காவினுடைய தளங்கள் மேலே எல்லாம் தாக்குதல் நடத்துவோம், பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய எல்லா நிலைகள் மீதும் தாக்குதல் நடத்துவோம், இந்த மத்திய கிழக்கு பிராந்தியமே மொத்தமாக மூழ்கிற ஒரு நிலை ஏற்படும், யாரையும் தயவு தாட்சணியம் இல்லாமல் அட்டாக் பண்ணுவோம் என்று சொல்லி மிக தெளிவாக அப்பாஸ் அராக்சி சொல்லியிருக்கிறார். அதே நேரம் கடந்த வாரம் ஜிசிசி கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸ் கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய தூதுவர்கள் என்ற பல பேரும் அமெரிக்க அதிபருக்கு நீங்கள் எக்காரணம் கொண்டும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சொல்லியிருந்த நிலையில தான் தென் சீன கடலில் இருந்த அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கிற யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் தற்போது இந்திய பெருங்கடலுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய பெருங்கடலுக்கு வரக்கூடிய வழி தென்சீன கடலில் இருந்து செவ்வாய்க்கிழமை கிளம்ப ஆரம்பித்த கப்பல் இந்திய பெருங்கடலை இணைக்கக்கூடிய ஒரு முக்கிய நீர்வழியாக இருக்கிற மலாக்கா ஜலசந்தியை கடந்து போறதாக அந்த கப்பல் போக்குவரத்து துறை தற்போது அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் தான் அவர்களுடைய கப்பல் மத்திய கிழக்கை, அதாவது இந்திய பெருங்கடலுக்குள்ள வந்துட்டாங்கன்னா மத்திய கிழக்குக்குள்ள ஓரிரு நாட்களுக்குள்ள வருவாங்க. அப்படி வந்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் மிகப்பெரிய ஒரு பதிலடியாக ஈரான் அதற்கு தயாராகிற அதே நேரம் ஆயத்துல்லா அலி ஹாமனி மேலே நடத்தப்படக்கூடிய எந்த தாக்குதலும் பிராந்தியத்தில் மிகப்பெரியதொரு அழிவை உண்டாக்கும் என்பதை வெளிப்படையாகவே அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஈரானுடைய முப்படைகளுடைய முழு இராணுவத்தினுடைய தளபதியாக செயல்படக்கூடிய ஜெனரல் அபோல் பெல்சைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னு கேட்டால், நிலைமை தலைகீழாக மாறினால், குறிப்பாக ஆயத்துல்லா அலி ஹாமனி மேலே தாக்குதல்கள் நடத்தப்பட்டால் தெஹ்ரான் ஒருபோதும் பின்வாங்கவே செய்யாது, உச்சகட்ட பதிலடியை தெஹ்ரான் கொடுப்பதற்கு மிக தயாராக இருக்கிறது என்பதை ஆல்ரெடி அமெரிக்க அதிபருக்கு நாங்கள் சொல்லிட்டோம்னு சொல்லி ஈரானுடைய இராணுவ தளபதி இன்றைக்கு சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல், எங்களுடைய தலைவரை நோக்கி ஆக்கிரமிப்பாளர்கள் கை நீட்டினால் நாங்கள் அந்த கையை மட்டும் துண்டிக்க மாட்டோம். எங்களுடைய தலைவருக்கு நீங்க அட்டாக் பண்ணினீங்கன்னு சொன்னா அட்டாக் பண்ற ஆளுக்கு மட்டும் அமெரிக்கா அடிச்சு அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை ரிப்பீட் கொடுப்போம், முழுவதுமாக நாங்க எங்களுக்கு தேவையான எல்லா பகுதிகள் மேலையும் தாக்குதல் நடத்துவோம். இது வெறுமனே ஒரு பேச்சாக அந்த மேடை பேச்சுக்காக நாங்கள் சொல்லலைங்கிறது அமெரிக்க அதிபருக்கே தெரியுங்கிறாரு. இந்த மதுரோ சொன்ன மாதிரி வெனிசுவேலாவினுடைய அதிபர் மதுரோ பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ஏ கோழையே வா வந்து என்ன ஏழுமடா தூக்கிட்டு போ பார்க்கலாம் என்று சொன்னார். சொன்ன மாதிரி போய் தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வாய் வார்த்தைக்கு சால்சாப்பு வசனமாக அலங்கார வார்த்தையாக எல்லாம் பேசலைங்கிறது அமெரிக்காவுக்கே தெரியும். அவங்களுடைய உலகத்தையே தீ வச்சு கொளுத்துவோம் அப்படிங்கிறாரு. நம்ம ஈரானுடைய இராணுவ தளபதியினுடைய வார்த்தைகள் ரொம்ப கடினமானது.
பிராந்தியத்தில் எந்த ஒரு பாதுகாப்பான இடமும் அமெரிக்கர்களுக்கு இருக்காதுங்கிறாரு. கத்தாரில் மட்டுமே பத்தாயிரம் அமெரிக்க ஃபோர்ஸஸ் இருக்கிறாங்க. இது இல்லாமல் ஜோர்டானில், சவுதியில், இது மாதிரி பல இடங்கள்ல இருக்கிறாங்க. எல்லா எந்த இடமும் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காது, அத்தனை இடங்களையும் தாக்கி அளிப்போம் என்று ஈரானுடைய இராணுவ தளபதி சொல்லக்கூடிய செய்திகள் இன்றைக்கு ஈரானுடைய அரசு ஊடகமே வெளியிட்டிருக்கிறது. எனவே ஈரான் டூ ஓ டை என்கிற இடத்துல இருக்கிறாங்க, எதுவும் செய்வதற்கு தயார் என்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. எனவே அமெரிக்க அதிபருடைய எந்த ஒரு சின்ன தாக்குதலும் அமெரிக்கா மீதும் இஸ்ரேல் மீதும் அமெரிக்கா ஆதரவு பெற்ற நாடுகள் மீதும் அமெரிக்காவுடைய தளங்கள் இருக்கக்கூடிய நாடுகள் மீதும் உச்சகட்ட பதிலடியாக அமையும் என்பதுதான் ஈரானுடைய இன்றைய ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் யாரெல்லாம் கிளர்ச்சிக்கு துணை போனார்களோ அவங்க அத்தனை பேரையுமே தட்டி தூக்கிக்கிட்டு இருக்கிறாங்க ஈரான் என்கிற செய்திகள் இன்றைக்கும் வெளியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.